Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் பிரியாணியை தோற்று போகிற அளவுக்கு வீடே மணக்க மணக்க ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு டிஃப்ரெண்ட்டான முட்டை பிரியாணி ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுங்க, இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயே கொடுத்து விடலாம், ஒரு பருக்கை சோறு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. வாங்க டிஃப்ரெண்ட்டான சுவையில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ், நான் 250 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேங்க. இதே நீங்கள் சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். இல்லை தண்ணி முழுகிற அளவுக்கு ஊற்றி நல்லா ஒரு முறை அலசிட்டு திரும்பவும் தண்ணீர் ஊற்றி ஒரு 15 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அரிசி ஊறட்டும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பிரிஞ்சலை, 2 ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்பு, சின்ன துண்டு அன்னாச்சி முக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா செவர வதங்கி வரணும். இந்த அளவுக்கு ஓரளவுக்கு செவந்ததும் இதோட 2 மீடியம் சைஸில் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. தக்காளி மசிய வதங்கி வரணும். உப்பு சேர்த்து வதக்கினாலே தக்காளி கொஞ்சம் மசிய வதங்கி வரும். இந்த அளவுக்கு நல்லா தக்காளி வதங்கினதும் இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா தூள் சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. கலந்துட்டு இதோட கால் கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஒரு 50 ml தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. ஒரு நிமிஷம் அப்படியே வெந்து வரட்டும். மசாலாவோட பச்சை வாசனை போய் வெங்காயம் தக்காளி வெந்து சாஃப்டாகட்டும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி வெந்திருக்கு, மசாலாவோட பச்சை வாசனை போயிருக்கு. இப்போ இதோட 4 முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. இது மேலேயே அப்படியே 4 முட்டை, உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டை ஊற்றிக்கங்க. இது நான் 1/4 கிலோ அரிசி செய்யறதுனால 4 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். இதில் நீங்கள் 5 கூட உடச்சி ஊற்றிக்கலாம்.
இது மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு உடச்சி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கலக்க வேண்டியதில்லை. ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவி திரும்பவும் பிளேட் போட்டு மூடி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 30 செகண்ட் ஆனதும் திறந்துட்டு திருப்பி விட்டுக்கோங்க. மசாலா காரெல்லாம் உள்ள முட்டையில் இறங்கி நல்ல காரசாரமாக இருக்கும். அப்படியே திருப்பி விடுங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே திருப்பி விட்டுக்கோங்க. இது மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றி வெந்த பிறகு நம்ம செய்கிறப்ப டிஃப்ரெண்ட்டாக அருமையாக இருக்கும். இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் செய்கிற லஞ்சில் 4 பேர் நல்லா ஃபில்லிங்காக சாப்பிட்லாம். இப்போ இது மாதிரி திருப்பி விட்ட பிறகு ஊற வச்ச அரிசியை தண்ணீர் வடியை விட்டு அரிசியை மட்டும் சேர்த்துடுங்க மேலே அப்படியே. இது மாதிரி பரவலாக சேர்த்துட்டு 1 கப் அரிசி எடுத்தோம், அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து மேலாப்பில் அப்படியே கலந்து விடுங்க. அடி வரைக்கும் கலக்க வேண்டியதில்லை, முட்டை உடஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் மேலாப்பில் அப்படியே கலந்துட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணி மேலே தூவிட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டே விசில், 2 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. விசில் வரும்போதே வீடே மணமாக இருக்கும். நம்ம எப்பயுமே முட்டை பிரியாணிக்கு முட்டையை முழுசாக தான் சேர்த்து செய்வோம். அதை விட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. டிஃப்ரெண்ட்டான சுவையில் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். பாருங்கள், நல்ல மணக்க மணக்க சுவையான முட்டை பிரியாணி ரெடி ஆகிடுத்து. அரிசி குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி வச்சிங்கன்னா போதும். நம்ம ஏற்கனவே 1/4 கப் தண்ணி சேர்த்து தான் முட்டையை வேக வச்சோம். அதோட ஈரப்பதமே இருக்கும். பாருங்கள், நல்லா பூ போல் சாதம் வெந்து முட்டையோட நல்லா காரசாரமாக அருமையான முட்டை தம் பிரியாணி ரெடி. இப்போ இதை எடுத்து சுட சுட பிளேட்டில் மாற்றி பரிமாறலாம். சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிடவே அருமையாக இருக்கும். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸு கூட கொடுத்து விடலாம். குட்டீஸும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. மதியம் லஞ்சுக்கும் ஈஸியாக செஞ்சு அசத்தலாம். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த டிஃப்ரெண்ட்டான எக் தம் பிரியாணி ரெசிப்பியை கண்டிப்பாக நாளைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.